சார், இந்த சீர்காழி ஏபி, ஆர்எச்சி மயிலாடுதுறை சார், நீங்களும் கொஞ்சம் அந்த வேன்ல ஏறுங்க சார். வேன் ரெடியா நிற்கு சார். உங்களுக்கு தான் வேன் ரெடியா இருக்கு. கொஞ்சம் மதிய உணவு செல்லுங்க சார். நாங்க எல்லாத்தையுமே ஏத்தி அனுப்பணும். அந்த வேன் பாருங்க, கோயில் பக்கத்துல ரெடியா இருக்கு. எஸ்எஸ்ஆர் பாலிடெக்னிக் கல்லூரி வாகனம் ரெடியா இருக்கு. தயவு செஞ்சு போங்க சார். அண்ணே கார்த்தி அண்ணே, அந்த டீம் வேகமா வச்சிருங்க அண்ணே, ப்ளீஸ். அந்த வேன் டிரைவர் அண்ணே எனக்கு போன் அடிச்சுட்டே இருக்காங்க. சீர்காழி ஏபி, ஆர்எச்வி மயிலாடுதுறை, தஞ்சாவூர், இந்த நான் அறிவித்த 4 டீமும் அந்த வேன்ல போய் ஏறுங்க. சாப்பாட்டுக்கு போங்க முன்னாடி கொஞ்சம் சீக்கிரமா. அப்புறம் எல்லாரும் ஒரே நேரத்தில் போக முடியாது. நம்ம ஒரு வாகனம் தான் இருக்கு, அதை வச்சுதான் அந்த அண்ணன் ட்ரிப் அடிச்சுட்டு இருக்காங்க. அவர் ரெடியா இருக்காரு. டீம் நீங்க தான் ஏற மாட்டீங்க. பிஎம்பி சென்னை அவர்களை ஏற்று நத்தம் சேர்வீடு தங்களுக்கான இறுதி அழைப்பு ரெடி ஆயிக்கங்க. இந்த சுற்று நிறைவடைந்த மாதிரி உள்ள வந்துடணும்.
பாப்பா, அந்த வாத்தியார் செவன் ஸ்கீம் உட்காந்துருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? லஞ்ச் சாப்பிட்டீங்களா? வண்டி இருக்கும்போது கிளம்பி சாப்பிட்டு வந்துருங்க. போங்க போங்கப்பா. வாத்தியார் சார் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
வாத்தியார் சார் வெயிட் பண்ணுமா? வாத்தியார் சார் வெயிட் பண்ணு. நான் அறிவிச்ச 4 டீம் மட்டும் போட்டோம். தஞ்சாவூர், மயிலாடுதுறை 3 டீம், சீர்காழி 2, மயிலாடுதுறை 1, 4 டீம் மட்டும் அந்த வேன்ல போய் ஏறுங்க சார். அந்த வேன் மூவ் நிக்க ரெடியா. அண்ணே கொஞ்சம் வாகனத்தை நிப்பாட்டுங்க. டீம் வருது, ஏத்திக்கலாம். இந்த 4 டீம் ஏத்திட்டு போயிருங்க. சீர்காழி ஏபி, தஞ்சாவூர் பாச்சூர், ஆர்எச்சி மயிலாடுதுறை, இந்த அறிவித்த 4 அணிகளும் இந்த வாகனம் ரெடியா இருக்கு. தயவு செஞ்சு அங்க போயிட்டு மதியம் சாப்பாடு சாப்பிடுங்க.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 5-5. எதிர்நீச்சல் அரியலூர் 5, செங்காந்தல் விழுப்புரம் 5. கருப்பே சார், இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் புக வேண்டிய விஎப்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு தங்களுக்கான இறுதி அழைப்பு. எதிர்நீச்சல் அரியலூர் 8, அவர்களை எதிர்த்து செங்காந்தல் விழுப்புரம் 7. 9க்கு 7, 9க்கு 8.
உதாரணம் சார், என்ன சார்?
பேசுங்க சார். பரபரப்பான போட்டி. எதிர்நீச்சல் அரியலூர் 9, செங்காந்தல் விழுப்புரம் 8. அவர்களை தொடர்ந்து ஆடுகளம் புக வேண்டிய விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு தங்களுக்கான இறுதி அழைப்பு.
எதிர்நீச்சல் அரியலூர் சீருடையன் 4 அழகப்பா கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவி பல்கலைக்கழக விளையாட்டு வீராங்கனை என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய மண்ணிற்கு வந்தமைக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சீருடையன் 4 Divya.
Half time court change. Ariyalur 12, Villupuram 8. 12க்கு 8.
இந்த maaperum kabadipotti இவ்வளவு சிறப்பாக எல்லா அணிகளையுமே வரவழைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீராங்கனைகளை இந்த புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அரசமலை கிராமத்தில் மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு மூல காரணமாக இருந்து முன்னோடியாகவும் இருந்து இந்த போட்டியை தமிழகம் எங்கும் அறிய செய்த எங்களுடைய வி குமார் வட்டார தலைவர் காரையூர் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் முள்ளிப்பட்டி அவர்களும், எஸ் பழனியப்பன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் நகர காங்கிரஸ் தலைவர் அவர்களும், We Giridharan Congress வட்டார தலைவர் பொன்னமராவதி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர் தேனூர் அவர்களும் இந்த இடத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்திலே பொன்னமராவதியிலே முதல் முறையாக அந்த போட்டி நடத்துவதற்கு சரியான போட்டி எது அப்படிங்கிறது நடத்த வேண்டும் என்பது விவாதம் நடக்கும் பொழுது பெண்கள் போட்டியை நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக இருந்த இந்த போட்டியை மிகச் சிறப்பாக புதுக்கோட்டை மாவட்டம் ஒரு பொன்னமராவதியிலே பொன்னமராவதி ஒன்றியத்திலே முதல் முறையாக அந்த போட்டி மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாவது நாளாக
எதிர்நீச்சல் அரியலூர் 16, செங்காந்தல் விழுப்புரம் 8. இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் பக்க வேண்டிய VMP Chennai அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்விடு தங்களுக்கான இறுதி அழைப்பு. சார், அறிவித்த இரு அணிகளும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். போட்டி நிறைவடைந்த மறுகணமே உள்ள வந்தாங்க.
பார்வையாளர்கள் கவனத்திற்கு இந்த போட்டி முடிந்தவுடன், லீக் சுற்று முடிந்தவுடன் 4 காலிறுதி போட்டிகள், 2 அரையிறுதி போட்டிகள், ஒரு இறுதிப் போட்டி. இனிமேல் போட்டியினுடைய விறுவிறுப்புக்கு பஞ்சம் இருக்காது. சிறந்த வீராங்கனைகளுடைய வீரம், அவருடைய பங்களிப்பு முழுமையாக இருக்கும். பார்வையாளர்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய போட்டியாக இருக்கும் என்பது எந்த விதமான ஐயம் இல்லை. போட்டியாளர்கள் தயவு செய்து உங்களுடைய உணவு மற்றும் எல்லாத்தையும் முடித்துக் கொண்டு சரியாக 4 மணி அளவில் காலிறுதி போட்டிகள், அரையிறுதி போட்டிகள், இறுதிப் போட்டிகள் தொடர்ந்து போட்டிகள் நடைபெறும். இன்று போட்டி இருக்கு, நிறைய போட்டி இருக்கு. தயவு செய்து பார்வையாளர்கள் போட்டியை கண்டுகளித்து சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். 17க்கு 9 முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர்.
இந்த maaperum kabadipotti போட்டியிற்கு 29 அணிகள் வருகை புரிந்து தங்களுடைய அணியை அழைத்து வந்த பயிற்சியாளர்களுக்கு எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர் கமிட்டியின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். பயிற்சியாளர்கள் இல்லை அப்படின்னா இந்த வீராங்கனைகள் இல்லை. ஒரு பயிற்சியாளர் அப்படிங்கிறது எவ்வளவு
லாஸ்ட் 4 மினிட்ஸ் ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
அடிக்கிறியப்பா ஃபுட்பால்.
எதிர்நீச்சல் அரியலூர் 19, செங்காந்தல் விழுப்புரம் 9.
சரி,
முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர். சாரி, விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு வந்துருங்க. மைதானம் அருகாமையில் வந்து சார் மேட்சும் அங்கே கட்டிட்டு வந்துருங்க.
இந்த போட்டியுடைய பயிற்சியாளருடைய பங்களிப்பு மிக அவசியம். ஒரு அணியை அழைச்சிட்டு வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது அந்த பயிற்சியாளருக்கு மட்டும்தான் தெரியும். அதை தாண்டி பெண்ணுங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது அந்த பயிற்சியாளருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வீராங்கனை தயார் செய்து கொண்டு ஒரு அணியாக உருவாக்கி தமிழகம் எங்கும் என்று வீர நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற வீராங்கனைகளுக்கு பயிற்சியாளருக்கும் ஒரு பெரிய நன்றி கடன்பட்டிருக்கும். எங்களுடைய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். 20-10 முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர்.
அதனைத் தொடர்ந்து
விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு.
நீ முடிவு பண்ணிட்ட இந்த வீராங்கனைகளை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு இந்த தருணத்திலே காங்கிரஸ் கட்சியும் புதுக்கோட்டை மாவட்ட அமைச்சர்களுடன் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் இல்லை அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்து அந்த போட்டிக்கு உங்களுக்கு அலோவ் பண்றாங்க அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க ஒரு பொண்ணு வெளியில வர்றது அப்படிங்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை மீறி இந்த போட்டியிலே பங்கு பெற்று தமிழகம் எங்கும் வளம் வந்து கொண்டிருக்கிறீங்க. அதை தாண்டி விளையாட்டுத்துறையை தேர்வு செய்து கல்வித்துறையும் சரியாக பயின்று பெரிய சாதனையாளர்களாக நீங்க மாற வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இங்கே பணியாற்றி இருக்கக்கூடிய நடுவர் பெருமக்கள் எல்லாம் அனைவருமே உடற்கல்வி ஆசிரியர்கள். அதில் என்று
லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் பங்க வேண்டிய விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு. அதற்கு அடுத்த போட்டியாக பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து SMVKC Oddanchatram B. இது தங்களுக்கான முதலாவது அழைப்பு. அடுத்த போட்டியானது விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு. லாஸ்ட் மினிட் ஆட்டமுடைய கடைசி 1 நிமிடம். 22-11 முன்னிலை எதிர்நீச்சல் அரியலூர். இதற்கு அடுத்த சுற்றாக விஎம்பி சென்னை அவர்களை எதிர்த்து நத்தம் சேர்வீடு. அதற்கும் அடுத்த போட்டியாக பாரதி ஸ்போர்ட்ஸ் திருநெல்வேலி அவர்களை எதிர்த்து SMVKC Oddanchatram B. Sir ready ஆயிக்கங்க sir.
Murugananda sir, உங்களுடைய உழைப்பு மகத்தான உழைப்பு. கிட்டத்தட்ட 2 நாட்கள் அளப்பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கிறீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த மைக் பாயிண்ட் பேசுகிற விதம், போட்டியினுடைய வர்ணனை மிகச் சிறப்பு. உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறோம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
இந்த போட்டியினுடைய கதாநாயகர்கள் யார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தருணத்தில் சொல்லியாகணும். இந்த போட்டி எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல், ஒரு சிறு துளி பிரச்சனை இல்லாமல் இந்த போட்டி மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு காரணம் அப்படின்னா நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள் தான் இதற்கு முழுமையான காரணம். 2 நாட்கள் அவருடைய உழைப்பு மகத்தான உழைப்பு. இரவு பகல் பார்க்காம தங்களுடைய போட்டியினுடைய நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு இரண்டாவது நாள் கிட்டத்தட்ட முடிவு கொண்டு வந்துட்டோம். அதில் முழு பெருமையும் எங்களுடைய காவல்துறை அதிகாரியை சாரும்.